நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
Sundar C and Vadivel combo அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை ஃபோர் வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
கேங்கர்ஸ் படம் பார்த்தாச்சு. ஆக்சுவலாக சுந்தர் சி டைரக்ஷனில் வடிவேலு சுந்தர் சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பினேஷனில் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து வெங்கட்ராமன் தான் திரைக்கதையும் வசனமும் எழுதியிருக்காரு. ஸோ கதையும் டைரக்ஷன் சுந்தர் சி பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து சத்யா சி பண்ணியிருக்காரு. கேமராமேனாக கிருஷ்ணமூர்த்தி பண்ணியிருக்காரு, சுந்தாரோட ஆஸ்தான கேமராமேன். இதை தவிர படத்தில் பார்த்தீங்கன்னா கேத்ரின் தெரேசா இருக்காங்க, வாணி போஜன், விச்சு, சந்தான பாரதி, முனிஷ்காந்த், அப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நட்சத்திர பட்டாலுமே. ஸோ வழக்கமாக சுந்தர்சி படத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இருக்காங்க. படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லேஜ் சைடில் இருக்க ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் இருக்க ஒரு பொண்ணு காணா போகிறா. அந்த ஸ்கூலில் டீச்சராக இருக்க கேத்ரின் தெரேசா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கமிஷன் ஆஃபீஸ்க்கு. இந்த மாதிரி ஸ்கூலில் இருக்கிற பொண்ணு மிஸ் ஆகிட்டா, அதுக்கு வந்து இந்த ஊர் சேர்மேன் மைம் கோபி ஒரு காரணம்னு நான் சந்தேகப்படுறேன், கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ஒரு புகார் கொடுக்குறா. அந்த புகாரின் பேரில் வந்து ஒரு ரகசிய போலீஸை அண்டர் கவர் ஆப்ரேஷனுக்கு அனுப்புகிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் அங்கே அந்த ஸ்கூலுக்கு ஒரு பிடி மாஸ்டராக வந்து சுந்தர் சி என்ட்ரி ஆகிறாரு. ஏற்கனவே அதே ஸ்கூலில் ஒரு பிடி வாத்தியாரா வடிவேலு இருக்காரு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் யார் அந்த போலீஸ் காப்பா அண்டர் கவர் ஆப்ரேஷனுக்கு உள்ளே வந்தது, ஸோ அந்த பொண்ணு என்ன ஆனாங்க, அந்த கடத்தலுக்கு பின்னாடி யார் இருந்தா, என்ன நடந்தது, அதுதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு சின்ன கதையை எடுத்து இந்த பொலிட்டிக்கல் அண்டு ஒரு வில்லேஜில் ஒரு ஸ்கூலு, ஒரு டீச்சர், அந்த பேக்ரவுண்டில் ரொம்ப காமெடியாக அழகாக சொல்லியிருக்க படம் தான் இந்த கேங்கர்ஸ் படம். ஸோ என்ன கேங்கர்ஸ் அப்படின்னா, கேங்ஸ்டர்ஸ்னு படம் வந்துருச்சு இல்லையா, அதனால நாங்கள் கேங்கர்ஸ்னு வச்சுருக்கோம்னு நம்ம டீசர்லேயே சொல்லிட்டார் வடிவேலு. ஸோ வடிவேலு சுந்தர்சி ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வின்னர், எவர் கிரீன் படம் அது, அப்புறம் தலைநகரம், இப்படி இந்த ரெண்டு படம் இவங்களோட காம்பினேஷன் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆன ஒரு படம். திரும்பவும் இதில் என்னத்தை பண்ணிட போகிறாங்க அப்படின்னு தேட்டருக்கு போனால் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க படத்தை. ஆக்சுவலாக வந்து வடிவேலு நம்ம ஏற்கனவே வந்து காமெடியை விட்டு ரொம்ப வெளில போயிட்டாரு, இனிமேல் வடிவேலுக்கு காமெடி வராது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட சேர்ந்து மாமன்னன் படத்தில் வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு. ஒரு ஆக்டரா ஒரு பர்ஃபார்மரா வடிவேலு வந்து வித்தியாசமாக காட்டியிருப்பார் மாரி செல்வராஜ். அதே போல் காமெடியில் I am back Vadivelu comeback கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கேங்கர்ஸ் படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய படமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க வடிவேலு வந்து பாடி லாங்குவேஜ் மூலியமா சிரிக்க வைப்பார், டைலாக் டெலிவரி மூலியமா காமெடி பண்ணி சிரிக்க வைப்பார். ஆனால் இந்த படத்தில் எப்படி வந்து விவேக் வந்து கவுண்ட்டு போடுவாரோ அதே போல் நம்ம சந்தானம் கவுண்ட்டாக அடித்து பஞ்ச் டைலாக்கை பேசி காலி பண்ணுவாரோ அதே மாதிரி யோகி பாபு பண்ணிட்டு இருப்பாரோ அவங்களோட ஸ்டைலில் இதில் இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ சுந்தர் சி பேசுகிற எல்லா விஷயத்துக்கும் அவர் ஒரு பதில் கவுண்ட்டு பஞ்சு போட்டு சும்மா கல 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 கலன்னு சிரிக்க வச்சிருக்காரு. அதை விட வடிவேலுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு பத்து விதமான கெட்டப்பு, அதில் பர்டிகுலராக ஒரு லேடி கெட்டப் ஒன்று போட்டு அசத்திருக்காரு. உண்மையிலே அந்த ரெட்டை மூக்குத்தி, வில்லேஜ் சைடு உள்ள ஒரு புடவை கட்டு வேற மாதிரி இருக்கார் அந்த கெட்டப்பில். ஸோ வடிவேலுவை மீண்டும் பழைய வடிவேலுவா பார்க்கலாம். எப்படி தலைநகரத்தில் வந்து ஒரு குடுமி வச்சுக்கிட்டு மூக்குத்தி போட்டுக்கிட்டு மூக்கில் வேற மாதிரி வந்து தெறிக்க விட்டாரோ அதில் இந்த படத்தில் பழைய எம்ஜிஆர் அந்த நம்பியார் ஸ்டைலில் ஒரு ஹேர் ஸ்டைலு, ஒரு வரைஞ்ச மீசை, அதோடு இல்லாமல் பல கெட்டப்பில் வந்து நம்மளை உண்மையிலே என்டர்டெயின் பண்ணிடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சுந்தர்சி. சுந்தர்சிக்கு வந்து பெரிய பலமே அவரோட காமெடி அந்த ஜோன் தான். அதில் ரொம்ப சேஃப் ஜோனில் நின்றுட்டு இதையும் பக்காவாக ஒரு இந்த ஒரு சம்மர் ஹாலிடேஸில் ஸ்கூல் காலேஜ் லீவில் எல்லாரையும் தேட்டருக்கு வர வைக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட எடுத்திருக்காரு இந்த படத்தை. ஏற்கனவே லாஸ்ட் சம்மரில் பார்த்தீங்கன்னா அரண்மனை ஃபோரை கொடுத்து தேட்டருக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஓப்பன் பண்ணி விட்டார் மார்க்கெட்டையே. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு கழித்து வந்து அந்த மதகஜராஜா படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தது. ஸோ அது ஒரு ஐம்பது கோடி ரூபா, நூறு கோடி ரூபா அரண்மனை. இப்போ இந்த சம்மருக்கு கேங்ஸ்டர்ஸ் படத்தை கொடுத்துருக்காரு. இதுவும் வந்து ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கலெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு தரமான ஒரு காமெடி படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் மூலியமாக ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு சுந்தர்சி அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல் அந்த படத்தை வந்து அவினி மூவிஸ் சுந்தர்சி அண்ட் குஷ்புவோட சேர்ந்து பென்ஸ் மீடியா ஏசிஎஸ் அருண்குமார் தயாரிச்சிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த படம் இந்த சம்மருக்கு எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுற படமாக அமைஞ்சிருக்கும். ஸோ கதை ரொம்ப பழசுதாங்க, ஏற்கனவே நம்ம பல தடவை பார்த்து சலிச்சு போன கதை தான். ஆனால் அதை சொன்ன விதம் புதுசு. நிச்சயமாக இதை ஆடியன்ஸுக்கு கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய வகையில் ரசிக்கக்கூடிய வகையில் கொடுத்துருக்காரு. அதே போல் படத்தில் வில்லனா ஹரிஷ் போரடி, மைம் கோபி அண்ட் அருள்தாஸ் மூணு பேருமே ரொம்ப சூப்பராக கலக்கியிருக்காங்க. சத்யாவோட மியூசிக் அமேசிங்காக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நச்சுன்னு பண்ணியிருக்காரு. கிருஷ்ணமூர்த்தியோட ஒளிப்பதிவு கொஞ்சம் ஆர்டிஸ்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக காமிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. Otherwise okay. மொத்தத்தில் இந்த படம் கேங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கிற பிடித்தமான ஒரு படமாகவும் வடிவேலுவை ரசிக்கக்கூடிய ஒரு படமாகவும் அமைஞ்சிருக்கு. அது வடிவேலோட சேர்ந்து மற்ற எல்லாருமே லூட்டி பண்ணியிருக்காங்க. முனிஷ்காந்த் ஆகட்டும், அப்புறம் பக்ஸ் ஆகட்டும், எல்லாருமே பக்காவாக நிற்கிறாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு நூறு கோடி ரூபா வில்லன் பதுக்கி வச்சிருக்க பணத்தை எப்படி காமெடியர்களாக சேர்ந்து ஆட்டையை போட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காரு. ஸோ படத்தை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த கேங்கர்ஸ் படம் கோடைக்கு குளு குளுன்னு இருக்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கும். நம்ம Vijay Talkies இல் கேங்கர்ஸ் படத்துக்கு ரேட்டிங் த்ரீ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.